அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை மே 14 2008 காலை 10 மணி. மீடியம் சகோதரி. 1000 தீச்சுடர்களின் பிரகாசத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ரத்தினத்தைப் போல நீங்கள் என் இதயத்தில் உள்ளீர்கள். உங்களது வசீகர சக்திக்கு அடிபணிந்து உங்களது மேலான நோக்கத்திற்கேற்ப தான் கொண்டு செல்லப்படுவதை அது அனுமதிக்கிறது. அன்பின் வழியே அதன் முன்னுதாரணம். மேலும் உங்களது வள்ளல் குணத்தால் நீங்கள் அதனை மேம்படச் செய்கிறீர்கள். உங்களது பெரும் திட்டங்கள் என் வாழ்க்கையை வழி நடத்துகின்றன. அது ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடன் அவற்றிலிருந்து ஊட்டம் பெறுகிறது.
என் மகளே, தெய்வீக கோப்பையிலிருந்து அருந்து. அது உன் ஆன்மாவின் மீது தெய்வீக அருளாசியை பொழிகிறது. இப்பிறவியில் இதைவிட சிறப்பான எதுவும் அதற்கு நடக்க இயலாது. வலிமையும் ஆசிகளும் உரித்தாகுக. பாபுஜி.